அனைவருக்கும் வணக்கம். online school-க்கு வரவேற்கிறேன். மதுரை கணக்காயனார் மகன் நக்கீரர் தன்னுடைய புறநானூற்று பாடல் நூற்றி எண்பத்தி ஒம்பது நன்கு விளங்க கூறுகிறார் நமக்கு. கடலால் சூழப்பட்ட இந்த நிலம் யாருக்கும் உரிமையானது அல்ல, என்னுடைய ஒருவனுக்கே உரிமையானது என்று எண்ணி ஆட்சி செய்யும் மன்னனாக இருந்தாலும் சரி, இரவிலும் பகலிலும் தூங்காமல் வேட்டையாடும் அறிவற்ற வேடனாக இருந்தாலும் சரி, அந்த இருவருக்கும் உண்ணும் உணவானது நாழி அளவே. அதேபோல் அவர்கள் இருவரும் உடுத்தும் உடையானது மேலாடை கீழாடை என்று சொல்லப்பட்ட இரு ஆடை மட்டுமே. அதே போல மற்ற பிறவும் எல்லாமும் சமமாகத்தான் இருக்கிறது. மற்ற அனைத்தும் ஒற்று போகக்கூடியதாகவே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஒருவர் சேர்த்து வைத்த செல்வத்தின் பயன் என்னவென்றால் பிறருக்கு கொடுத்தல், ஈதல். பிறருக்கு கொடுத்தல், அந்த செல்வத்தின் பயன் ஈதல். அப்படி அல்லாமல் நாம் மட்டும் வைத்து கொண்டு அனுபவிக்கலாம், ஒரு காலத்தில் நாம் மட்டும் அனுபவிக்கலாம் என்று வைத்துக்கொள்வது தவறாகவே முடியும் என்று கூறுகிறார். இதேபோல் வள்ளுவரும் தன்னுடைய பாடல் ஆயிரத்தி ஆறு அதிகாரம் நூற்றி ஒன்று நன்றியில் செல்வத்திலே ஏதம் பெரும் செல்வம் தான் துவான் தக்கார்க்கு ஒன்று ஈதல் இயல்பில்லாதான் என்கிறார். ஏதம் நோய் துன்பம், எப்பொழுது பெரும் செல்வம், ஒரு மனிதனுக்கு பெரும் செல்வம் நோயையும் துன்பத்தையுமே தரும். எப்போது என்றால் தக்கார்க்கு ஈதல் இல்லாத இயல்பு இருப்பதனால். அதனாலே செல்வம் பெற்றோமே ஆனால் அதை பிறர்க்கும் கொடுக்க வேண்டும் என்று அவர் நமக்கு தெளிவாக கூறுகிறார். எனவே ஈட்டிய செல்வத்தை பிறருக்கு தக்கவருக்கு நாம் கொடுத்து பயன் அவருக்கும் பயன் உள்ளதனாக மாற வேண்டும். அப்படி செய்தால் வாழ்க்கை சிறப்பானதாகவும் ஆரோக்கியம் மிக்கதாக மாறும் என்று இப்பாடலில் தெளிவுறுகிறது. மிக்க நன்றி.